பொதுவாகவே தேர்தல் துவங்கிவிட்டால் அரசியல்வாதிகள் செல்லாத கிராமங்களே இருக்காது. அதேபோல் ஓட்டுரிமை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கைகூப்பி கும்பிட்டு ஓட்டு கேட்பதும் வாடிக்கையான செயல். ஆனால் எந்த அரசியல்வாதிகளும் செல்லாத கிராமம் ஒன்று நீலகிரியில் உள்ளது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் குறும்பர், பணியர், காட்டுநாயக்கர் சமுதாய பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். சுமார் 20,000 வாக்காளர்களை உள்ளடக்கிய இவர்களில் குறும்பர் சமுதாய பழங்குடியின மக்கள் தவிர பணியர் மற்றும் காட்டுநாயக்கர் சமுதாய மக்கள் வாழ்வின் அடிமட்டத்தில் உள்ளனர். இவர்கள் வாழ்ந்து வரும் பெரும்பாலான கிராமங்கள் வனத்தை ஒட்டியும் வனப்பகுதிகளுக்குள்ளும் அமைந்துள்ளது. இதில் பந்தலூரிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் கிளன்ராக் வனப்பகுதியில் குடியிருக்கும் காட்டுநாயக்கர் சமுதாய பழங்குடியினர் கிராமத்திற்கு இதுவரை எந்த அரசியல்வாதிகளும் சென்று ஓட்டு கேட்டதில்லை. அவர்களின் வாழ்க்கை தரம் குறித்தும் எட்டி கூட பார்த்ததில்லை.
பந்தலூர் அருகே வந்து கிளன்ராக்ன்ற பகுதியில் வந்து பல ஆதிவாசி மக்கள் வசிச்சுட்டு இருக்காங்க. இவங்க பார்த்தாக்கா யாருமே அவங்கள வந்து கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு ஒதுக்கப்பட்ட பகுதியாகவே இருக்குது. இதனால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வந்து யாரும் கண்டுக்கிறது இல்லை. இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வருது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பூத்து ஸ்லிப்பு கொடுக்க மட்டும்தான் அரசு அதிகாரிகள் மட்டும் போகிறாங்க. மற்றபடி அங்கே வந்து யாருமே எதுவும் கண்டுக்கிறது இல்லை. எந்த அரசியல் கட்சிகளும் அந்த பகுதிக்கு போகிறதில்ல, மற்ற நேரங்கள்லையும் போகிறதில்ல, ஓட்டு கேட்க கூட அந்த பக்கம் போகிறதில்ல. அந்த அளவுக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு மக்களாக இருக்காங்க.
பந்தலூரிலிருந்து வனப்பகுதி வழியாக 10 கிலோமீட்டர் நடந்து சென்றால் கிராமத்திற்கு செல்லலாம். யானை, சிறுத்தை, புலி, கரடி என அனைத்து வனவிலங்குகளும் இந்த பகுதியில் உள்ளது. இப்பகுதி மக்கள் தங்களுக்கு அவசரமாக பொருட்களை வாங்க வேண்டும் என்றால் கால்நடையாக வந்து வாங்கி செல்ல வேண்டும்.
இங்கே வந்து எந்த வசதியும் இல்லை. தண்ணி, ரோடு, கரண்டு, வீடு எந்த வசதியும் இல்லை. இப்போ ஹாஸ்பிட்டல் போகிறது ரொம்ப கஷ்டம். ரோடு இல்லாதனால ரொம்ப கஷ்டம். ஒரு 8-9 கிலோமீட்ரு ஹாஸ்பிட்டல் போகணுன்னா போகணும். பெரிய ஃபாரஸ்ட் காட்டுக்குள்ளே தான். வாடகை மட்டும் 2500 3000 ரூவா கேட்பாங்க. ரேஷன் கடைக்கு போகிறதா இருந்தாலும் ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் எல்லோரும் போய் வண்டி வாடகை கொடுத்துட்டு தான் வாங்கிட்டு வருவோம் எல்லோரும் சேர்ந்து.
என்னமோ ஓட்டு கேட்குறதுக்கே யாரும் வரமாட்டாங்க. அப்படி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் இந்த கிளியன்ராக்கு ஏரியாவில். இங்கேருந்து நட போகிறதானா போகும், காலையில் போயிட்டு திரும்பி வரும்போது இருட்டாயிருது. ஆனை இருக்கோ நரி இருக்கோ எது இருக்கான்னு நம்ம பார்க்காம தப்பி தப்பி வர வேண்டியதுதான். அவ்வளோதான் நம்ம கஷ்டம்.
இவ்வாறு இங்கு வாழும் 9க்கும் மேற்பட்ட காட்டுநாயக்கர் குடும்பங்களை ஓட்டு போட சொல்லியோ தங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று எந்த அரசியல்வாதிகளும் கேட்டதும் இல்லை. போலியோ மற்றும் தடுப்பூசி போடும் பணிக்காக சுகாதாரத்துறையினர் மட்டும் கிராமத்திற்கு சென்று வருவார்கள்.
அரசியல்வாதிகளின் கால் தடங்களும் இந்த கிராமத்தில் படவில்லை. அதனால் அரசு அதிகாரிகள் தேர்தல் நேரத்தில் மட்டும் சென்று ஓட்டு போடுவதற்கு அறிவுறுத்துவதால் இவர்கள் தேர்தல் நாளன்று நடந்து வந்து ஓட்டு போட்டுவிட்டு திரும்பிச் செல்வார்கள். ஒரு சில தேர்தல்களில் அரசு துறை அதிகாரிகள் இந்த பகுதி மக்கள் பாதுகாப்புடன் வந்து வாக்களித்து செல்வதற்கு வாகன வசதி ஏற்படுத்துவார்கள். ஆனால் வருவதற்கு மட்டுமே வாகன வசதி இருக்கும். ஓட்டு போட்டுவிட்டால் அதுவும் இல்லை.
அப்புறம் இங்கே பரம்பரையாக நாங்கள் இருக்கோம். எலெக்ஷன் டைம் ஆனால் மட்டும் நம்மளே வந்து கூப்பிட்டு வண்டி கூப்பிட்டு போயிடுவாங்க. எலெக்ஷன் முடிஞ்சால் அன்றைக்கி ஓட்டு போட்டதுமே நம்மளை நடக்க வச்சிருவாங்க. நடந்து வர்றதுக்குள்ளே இருட்டாயிரும்.
பின்னர் வனப்பகுதி வழியாக நடந்து இரவில் வீடு போய் சேர்வார்கள். மண்ணின் மைந்தர்கள் என்று அழைக்கப்படும் இதுபோன்ற பழங்குடியின கிராமங்கள் ஏராளமாக இருந்தும் அந்த பழங்குடியின கிராமங்களில் எந்த வேட்பாளர்களும் இதுவரை சென்று தங்களுக்கு ஓட்டு கேட்டதில்லை. இந்த தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் முருகன் மட்டும் ஒரு சில பழங்குடியின கிராமங்களில் நேரடியாக சென்று ஓட்டு கேட்டுள்ளார். தங்களிடம் ஓட்டு கேட்டாலும் கேட்காவிட்டாலும் தங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்ற தயார் நிலையில் உள்ள மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த வெற்றி பெறும் அரசியல்வாதிகள் முனைப்பு காட்டினால் இவர்களின் வாழ்க்கையும் மேம்படும்.